பிஜேபி தான் இங்க எங்க தந்திரமா செயல்படும். நீங்க சின்ன வயசுல ஒரு கதை படிச்சிருக்கீங்களா? 4 காளை மாடுகள் ஒன்றா மேயும் போது அங்க புலியோ சிங்கமோ வந்து ஒன்றும் செய்ய முடியாது. இங்க யார் இந்த 4 காளை மாடுகள் கேட்டீங்கன்னா EPS, OPS, TTV, Sasikala. இந்த 4 காளை மாடுகளும் பிரிச்சு அடிக்கிற அந்த விலங்கு, காட்டு விலங்கு யாருன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி. அதிமுக இனி அழிவை நோக்கி சரியும். EPS தலைமையிலே கூட இருக்கட்டும், சரியும். இனி தனக்கு அந்த கட்சியில எதிர்காலமே நம்ம பார்த்தீங்கன்னா காட்டி கொடுக்குற வேலைகள்லாம் நடக்கும். அப்ப சரியும் போது இந்த சரீர வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை செய்யற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Naam Tamilar Seeman வந்து அறுவடை. ஒரு உரையில நீங்க வந்து பார்த்தீங்கன்னா 2 வாழ் வைக்க முடியாது சார். ஒரு கட்சிக்கு ஒரு ஆளுமை தான், ஒரு தலைமை தான் இருக்க முடியும். இதுனா அப்பம் பிள்ளைங்களா திமுக தரப்புல மாதிரி?
இல்ல, அப்ப ஓபிஎஸ் உடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன சார்? அவர் ஏற்கனவே சொன்னாங்க.
அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு அவர் கதை. அது வேணா வேணா இப்போ பிஜேபியில் போய் சேர்ந்தாருன்னா ஒரு ஏதாவது பதவி ஒன்றா கொடுப்பாங்க. இந்த ஒரு ஏற்கனவே இந்த ஒரு பைத்தியம் ஒன்று அங்கே இருக்குல்ல, dmk ல இருந்து போன ஒரு பைத்தியம், இந்த துரசாமின்னு சொல்லிட்டு ஒரு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அங்கேயே உரண்டு கிடக்குது இந்த துரசாமின்னு ஒரு பைத்தியம்.
இல்ல, அது எப்படி கவர்னர் பதவி கொடுப்பாங்களா?
அந்த மாதிரி ஒன்றா போகலாம். annamalai போடுற பல சீன்களுக்கு இவங்க பக்கவாத்தியமா இருப்பாங்க.
பாஜகவுக்கு போனா அவருக்கு என்ன பொறுப்பு கொடுப்பாங்க
பல கச்சேரி நடத்துறாரு இல்லையா annamalai. அப்ப இவர் ஒரு பக்கம் பிபி ஊதுவாரு, பிபி துரைசாமி, இவர் தவுள் அடிக்க வேண்டியது.
சார்? இன்னைக்கு ஒரு தமிழ்நாடு
இது வரைக்கும் தொண்டர்களுக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஈரக்கையாக உதறி இருப்பாரா? ஓபிஎஸ் தான் சொல்றேன். கோடி கோடியா கொள்ளை அடிச்சு வச்சிருக்கீங்கல்ல, உங்களால அது கூட முடியாதா சொல்லுங்க? ஒரே ஒரு பதவி கிடைக்கும், அதையும் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருவீங்க. எப்படி சார் நிப்பாங்க உங்களோட? யோசிச்சு பாருங்க. கூட இருக்கிற 4 தலைவரோட உங்களால தக்க வச்சுக்க முடியலையே. ஜெயலலிதா இறந்த பிறகு கலைஞரை நீங்க வந்து பாராட்டி பேச நீங்க பேர் சொல்லிக்கலாம், நாங்க அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவங்க. ஆனா தொண்டர்கள் ஏத்துப்பாங்களா?
தொண்டர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு அரசியல் எதிரி யார்? அவங்க சொல்றாங்க ஜெயலலிதான்னு சொல்றாங்க. ஜெயலலிதா கிட்ட கேட்கறாங்க, உங்களுக்கு அரசியல் எதிரி யார்? அப்ப சொல்றாங்க எனக்கு ஜானகி கிடையாது, கருணாநிதி தான் என் எதிரின்னு. ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு யார் எதிரியோ அவங்க தான் வந்து எனக்கு எதிரின்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்த தொண்டர்களும் வந்து இவர் பக்கம் இவங்க பக்கம் சார் எப்படி? அதுக்கப்புறம் தான் அதிமுக கைக்கு வருது. நம்பிக்கை பெறணும்னு உங்களுக்கு அரசியல் எதிரி யாருன்னு பார்த்து அதை நீங்க இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் வந்து ஒரு துண்டு போடுவீங்க, திமுகவுக்கும் ஒரு துண்டு போடுவீங்க, sasikala வுக்கும் டிடிவிக்கும் ஒரு துண்டு போடுவீங்க. அப்புறம் எப்படி உங்களை அரசியல் ஆளுமையா நம்புவாங்க? நான் கேட்கறேன் சொல்லுங்க. தொண்டர்கள்லாம் ADMK தொண்டர்லாம் இழுச்ச மாதிரி தெரியுதா ஓபிஎஸ்க்கு?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Cheguevara Jaisankar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சத்தே.
இன்றைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இன்னைக்கு அதிமுகவுடைய கொடியையும் சின்னத்தையும் பயன்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதற்கப்புறம் அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு எல்லாருடைய பார்வையும் இருக்கு சார். நீங்க ஒரு பத்திரிகையாளராக எப்படி பாக்குறீங்க?
தர்ம யுத்தம் ஃபினிஷ், அவ்வளோதான், ஃபினிஷ்.
இல்ல, தர்மயுத்தம் முடிஞ்சிருச்சு. இதன் பிறகு ஓபிஎஸ் அவர்கள் வந்து புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரா
இதுக்கப்புறம் அவர் அடுத்த அவருடைய நம்பி இருக்கிற கோடானு கோடி தொண்டர்கள், பெரும் தலைவர்கள், அவர் பின்னணி அணிவகுத்திருக்கிற பெரும் தலைவர்கள், சிரிக்காதீங்க. ஸோ வந்து அவரையே நம்பி இருக்கிற மக்கள்,
சார்? இன்னும் அவர் பின்னாடி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க சார். இது வரைக்கும் விசுவாசமா அவர் கூட இருக்கிறாங்க சார்.
நீங்க வேற சார். சார் சார் அவர் எப்பெல்லாம் தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கணுமோ அப்பெல்லாம் கோட்டை விட்டாரு சக்தி.
அதிமுகவுடைய தொண்டர்கள் தான் இருக்கிறாங்க.
நம்ம ஒன்றும் EPS உயர்த்தி பேசணும், வந்து ஓபிஎஸ்ஸை தாழ்த்தி பேசணும் நமக்கு என்ன இல்லை. நம்ம ஒரு பொதுவான அரசியல் பார்வையில் இருக்கிறோம், நமக்கு தெரியும். நம்ம சேனலும் அப்படி கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நடுநிலையான நியாயம், இன்னும் நடுநிலை கடந்து ஒரு நியாய பார்வை, ஒரு நீதியின் பார்வையில் நம்ம பார்க்குறோம். அவர் வந்து தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்காம விடாமல் விட்டார்ல, பண்ணாமல் விட்டார்ல.
இல்ல எந்த இடத்துல விட்டுட்டாருன்றீங்க?
தர்மயுத்தம் என்னைக்கு அவர் ஸ்டார்ட் பண்ணாரோ அன்னைக்கே அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனி ஆளுமையை காட்டியிருக்கணும். அன்னைக்கு இருந்தது மக்களுடைய ஆதரவு இருந்தது, தொண்டருடைய, நான் சொல்றது தொண்டருடைய ஆதரவு இருந்தது. அவர் ஒரு முதலமைச்சரால் அறியப்பட்டவர், அதுவும் ஜெயலலிதா அவர்களால் அறிவிக்கப்பட்டவர். அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு ஆளுமையில படிப்படியாக அவர் எழுந்துகிட்டே வந்துட்டார். இன்னொருத்தருடைய அறிவை கேட்டு, குருமூர்த்தி போன்றவர்களுடைய அறிவை கேட்டு, இன்னும் சொன்னால் குருமூர்த்தி தவிர வேற யாரும் இந்த அளவுக்குலாம் இழிவுபடுத்தவே முடியாது ஓபிஎஸ்ஸை, இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் என்ன மனசில் நினச்சிட்டாங்கனாக்கா, ஜெயலலிதாவுக்கு ஒரு சோ ராமசாமி இருந்த மாதிரி தமக்கு வந்து ஒரு குருமூர்த்தி வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் ஆலோசகராக இருப்பார்னு நினைச்சாரு. அந்த குருமூர்த்தியே வந்து பார்த்தீங்கன்னா காரி காரி துப்புச்சி நீதிமன்றம், கரெக்டுங்களா? ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு ஒரு சுய அறிவு வேணும். ஓபிஎஸ் வந்து சுய அறிவு இல்லாமல் போயிட்டார். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குருமூர்த்தி, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன் கூட வந்த தலைவர்கள், அடுத்த கட்ட தலைவர்கள் பெரும்பகுதி வரல. எம்ஜிஆர் வந்து கலைஞர்கிட்ட வந்து பிரிஞ்சு போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்ட 50-50 பிரிஞ்சு போனாங்க. ஆனால் இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை.
இல்ல இதுல eps வந்து எந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டு நல்லா எடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை ஸ்டாண்ட் எடுத்தாருன்றத விட அந்த 4 ஆண்டு கால அந்த ஆட்சி இருக்குல்ல, அதை வந்து தக்க வச்சது வந்து ஒரு பார்வையாக பார்க்கப்படுதுன்ற நான் அரசியல் நிபுணர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அரசியலை கணிக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அதை பார்க்கும்போது கேட்டால் eps வந்து ஸ்டாண்ட் பண்ணதுன்றது எல்லாருடைய பார்வையும் கொஞ்சம்
இல்ல கட்சியோட மூத்த உறுப்பினர்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாரா?
நிச்சயமா எப்படின்னா, இப்போ 4 முனை தாக்குதல்கள் தான் அவர்கிட்ட இருந்தது. அவருடைய ஆட்சி இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில ஒரு பக்கம் மத்திய அரசு என்னதான் ஒரு ஆதரவு இருந்தால் கூட, மறைமுக ஆதரவு இருந்தாலும் வெளிப்படையாக சில நெருக்கடிகள் வந்தது உண்மை. அதுக்கு அடுத்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திமுகவுடைய வந்து அரசியல் இந்த சாடல்கள் இதுவும் ஒரு நெருக்கடி தான். மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா உட்கட்சி பிரச்சனை, ஓபிஎஸ் பிரச்சனை, அதையும் சமாளிச்சார். நான்காவதாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா பெரிய நெருக்கடி இருந்துச்சு. திமுக அரசு ஆட்சி காலத்தில் கூட அந்த அளவுக்கு நெருக்கடி இல்லை, உச்சத்தில் இருந்தது. அப்போ இந்த 4 முனை தாக்குதல்லையும் தக்க வச்சார்ல அந்த ஆட்சியை, அதை நம்ம வந்து பாராட்டி தான், பாராட்டுறோமோ இல்லையோ அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல, அவருடைய ஆளுமையை வந்து குறை சொல்ல முடியலன்ற நான்.
இல்ல ஓபிஎஸ் வந்து விடாம முயற்சி பண்ணாரு, நீதிமன்றங்களை நாடினாரு, தனக்கு தன்னுடைய ஆளுமையை நிரூபிச்சு காட்டணும்னு நினைச்சாரு.
இல்லை இடையில இப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும்.
இப்ப முடியாம போயிட்டு.
எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்தெடுப்பு நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ரெக்வஸ்ட் எல்லாம் முடிச்சிடணும். ரெக்வஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டெஸ்ட் போயிட்டு போயிட்டு மறுபடியும் நீங்கள் ரெக்வஸ்ட் வரக்கூடாது. இதுதான் ரொம்ப ரொம்ப பாயிண்ட். எந்த ஒரு விதமான வந்து ஒரு இதுவாக இருந்தாலும், ஒரு ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டெஸ்ட் பண்ணுற இடத்துலனா நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணணும்.
இல்லை நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் ரெக்வஸ்ட் பண்ணும்போது மறுபடியும் கண்டெஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ ஓபிஎஸோட லாபி எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவருடைய சர்க்கிளும் சரி, இல்லை ஓபிஎஸ் நிலைப்பாடம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, eps கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரகிள், இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் ஸ்ட்ரகிளில் வந்து ஓபிஎஸ் என்ன கேட்டீங்கன்னா கண்டெஸ்ட் பண்ணார், ரெக்வஸ்ட் பண்ணார், திருப்பி கண்டெஸ்ட் பண்ணுறாரு, திருப்பி ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. இப்போ என்ன வந்துடுவாரு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்ல அதுதான் அடுத்ததான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரா
இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவர் இணையணும்னு சொன்னால் வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போய் இவங்க சைட்லேருந்து பேசியிருந்தாலும் கூட ஒரு வேளை சேர்த்துட்டு இருக்கலாம், ஒரு வேளை eps.
சார்? அதை எப்படி சார் சேர்ப்பாங்க? இவ்வளவு பிரச்சனை போனதுக்கு அப்புறம்
இல்லை சார், சார் இங்கே யாரும் அரசியலில் நிரந்தர எதிரி நண்பன் கிடையாது. இவர் 10ஓட 11 இருந்துட்டாருன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இருந்திருக்கலாம். அங்கே இரண்டாவது தன்னை பெரிய ஆளுமையாக காட்டும் போது தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல ஓபிஎஸ் இருக்கும்போது, நான் சொல்ல இபிஎஸோட அந்த ஏடிஎம்கேல இருக்கும்போதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனரில் கூட பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், இப்படி தான் அவருடைய பேனரில் கூட காட்சியப்பட்டிருக்கோம். எல்லா நிகழ்ச்சி நோட்டீஸ்லையும் பார்த்தீங்கன்னா அது என்ன அது.
ஒருத்தரை போட்டு ஒருத்தரை போடாம இருக்கக்கூடாது, அப்ப கட்சிக்கு வந்து இரட்டை தலைமை அப்படின்ற மாதிரி.
ஆமாம், நான் சொல்கிறேன், ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும், ஒரு வாள் தான் இருக்கணும். கலைஞர் பாணியிலே பேசும். ஒரு உரையில நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாள் வைக்க முடியாது சார். ஒரு கட்சிக்கு ஒரு ஆளுமை தான், ஒரு தலைமை தான் இருக்க முடியும். இதுனா அப்பம் பிள்ளைங்களா திமுக தரப்புல மாதிரி சொல்ல முடியல, அங்கே அட்ஜஸ்ட் ஆகிடும். ஏன்னா அடுத்த ஆளுமைக்கு வருது. இது அதிமுக சார். இது ஜெயலலிதா அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நகமும் சதயமாக இருந்தது. என்ன சொல்லணும், அம்மான்னு சொல்லக்கூடிய அந்த sasikala கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கட்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டு வரலையே, ஒரே ஒற்றை ஆளுமையாக தானே இருந்தாங்க.
இல்ல ஓபிஎஸ் அவர்கள் வந்து பேசும்போது சொல்றாரு, நான் வந்து அன்னைக்கும் அம்மா என்கிட்ட பதவி கொடுக்கும்போது நான் விசுவாசமா இருந்தேன், sasikala அம்மாவும் எனக்கு பதவி கொடுத்தாங்க, அவங்களுக்கு நான் விசுவாசமா திருப்பி கொடுத்தேன், இவர் தான் துரோகி, eps தான் நீங்க துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு.
அப்போ ஓபிஎஸ் 72 நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் என்ன நடந்து சொல்லுவாரா, பேசுவாரா? விசுவாசம் சொல்றாருல, அம்மாவோட விசுவாசம். இங்கே அம்மாவோட விசுவாசம் யாரும் கிடையாது சார், யாரும் கிடையாது. சொல்ல சொல்லு, 72 நாள் வந்து என்னெல்லாம் நடந்து சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியுமா?
அதை யாருமே பார்க்கலன்னு தான் சார் சொல்றாங்க.
இன்னைக்கு நான் கேட்குறேன், இந்த ஒரு வார்த்தைக்கு பொருள் என்ன? அவர் சொல்றாருல, சில விஷயங்கள் நான் பேசினால் eps வந்து திகார் சிறைக்கு போயிடுவாருன்றார்.
இல்ல சமீபத்துல பேசும்போது சொன்னாரு, இரு தரப்பு மாறி மாறி வந்து நான் பேசினா அவர் ஜெயிலுக்கு போயிடுவாரு, அந்த பிரச்சனையை பேசக்கூடாது அப்படின்னு.
இவர் சொன்ன பிறகு இல்லை நீங்கள் தவறாக பதிவு பண்ணக்கூடாது. இவர் தான் முதல்ல சொல்றார், சில விஷயங்கள் நான் பேச ஆரம்பிச்சேன்னா திகார் ஜெயிலுக்கு போயிடுவாருன்றார்.
இல்ல ஓபிஎஸ் சொன்னாரு அதை. நான் வந்து அப்போதைக்கு நான் அரசு
அவர் சொல்றது அதுக்கப்புறம் சொல்ல வச்சுமா. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இவர் சொல்றாரு, பதிலுக்கு அவர் சொல்றாருன்னா இப்ப தெரியுதுங்களா கூட்டு கலவாணிங்கன்ட்டு?
ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டா கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, கூட்டு கலவாணிங்க தானே, வேற என்ன சொல்ல முடியும்? அதெல்லாம் இனி வந்து ஓபிஎஸ்க்கு வந்து எதிர்காலம் கிடையாது, அரசியல் எதிர்காலம் கிடையாது அவருக்கு, நிச்சயமா கிடையாது.
இல்ல அப்ப
ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட அவர் ஜெயிக்க முடியாது. 2026 இதே நிலை போயிடுச்சுன்னா நீங்க சொல்லிக்கலாம் வேணாம், மதுரையில இவர் எங்க கம்யூனிட்டி, எங்க சமுதாயம் அப்படி இப்படின்னா நீங்க சொல்லலாம். நீங்க எந்த சமுதாயத்தில் நீங்க வந்து நிக்க வைக்கணும், அதே வேட்பாளரை எல்லா கம்யூனிட்டிலையும் எல்லா கட்சியிலும் நிக்க வைப்பாங்க. நீங்க எந்த சமூகத்தை சார்ந்தவரோ அதே சமூகத்தை நீங்க எந்த தொகுதியில போட்டியிடுறீங்களோ எல்லா கட்சியுமே எல்லா கூட்டணி கட்சியாக கூட இருக்கட்டும், அந்த சமுதாயத்தை வேட்பாளர் தான் கொடுப்பாங்க. இது காலம் காலமாக வந்து தொன்று தொட்டு வருது தமிழ்நாட்டில். இது ஒரு மோசமான அரசியல் தான்.
இல்லை, ஏற்கனவே
ஏன்னா சமுதாய பார்வை பார்த்து வாக்களிக்கிறவங்கன்னும் போது நீங்கள் ஓபிஎஸ் எந்த சமுதாயத்தை சார்ந்தவரோ அதே சமுதாயத்தில் வேட்பாளர் திமுக நிறுத்தி eps நிறுத்துவார். அப்போ என்ன பண்ணுவீங்க? இருந்த வரைக்கும் ஏதாவது பண்ணியிருந்தீங்களா அந்த சமுதாயத்துக்காவது? நீங்க பதவியில் இருந்தீங்கல்ல, அப்பயாவது அரவணைச்சிருக்கணும். சொல்லுங்க பார்க்கலாம்.
எதுவுமே ஓபிஎஸ் பண்ணலன்றீங்களா?
இல்லை பண்ணல, தக்க வச்சுக்கலன்ற நான். தக்க வச்சுக்கணும் சார்.
இல்லை, இடையில வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாஜக கூட நெருக்கமா இருக்கிறாரு, அதை வச்சு தான் நீங்க கட்சியை வந்து கைப்பற்றுறதுக்காக நிறைய ஆலோசனைகளை கேட்டுட்டு இருக்கிறாருன்னு ஒரு தகவல் வந்தது. அப்போ ஒருவேளை பாஜகவில் இணைவாரா?
இல்லை நீங்கள் நல்லா புரியுங்க. இவர் வந்து யாரோடலாம் இவர் வந்து சேர்ந்தாருன்னு நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கும் அந்த 72 நாள் அந்த மருத்துவமனையில் அந்த அம்மா இருந்தாங்கல்ல, சந்தேக பார்வை யாரெல்லாம் யார் மேலாம் பார்க்கப்படுது? sasikala, குறிப்பாக sasikala வோட அவர் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கம் பாராட்டினார் மறைமுகமாக. டிடிவியோட, sasikala குடும்பம் தான் டிடிவியோட நெருக்கம் பாராட்டினார். ஆனால் இந்த இடத்துல வந்து eps ஸ்டடியாக நிற்கிறாருல்ல. நீங்கள் முன்மொழிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா sasikala கூட இருக்கலாம் சார், eps தவழ்ந்து தான் வந்து முட்டி போட்டார், ஊரறிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதுக்கப்புறம் அவர் தன்னை வந்து ஸ்டாண்ட் பண்ணிட்டாருன்னு சொல்ல வரேன். தன்னுடைய ஆளுமையை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க
இல்லை, அதை தான் துரோகம்னு சொல்றாரு.
சார் அது நான் சொல்றேன், அப்படி பார்த்தா இவர் யாரு, இவர் என்ன பண்ணாரு, இவர் இப்போ என்ன பண்ணாரு? சரி, அவர் வந்து sasikala வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணிட்டாரு. யார் இடி வந்து eps வந்து sasikala வந்து eps துரோகம் பண்ணிட்டார் சார்.
காலில் விழுந்து பதவி வாங்கிட்டு
இவர் என்ன சார், இவர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு கேட்குறேன்.
இவர் அந்த துரோகம் பண்ணலன்னு தான் சொல்றாரு.
இவர் என்ன பண்றாரு? போய் அம்மா சின்னம்மா கிட்ட போய் பார்த்து இணைஞ்சி ஒன்னா ஒரே கட்சி ஆகுங்களா? யார் வேணா சொன்னா எங்க சார் மறைமுகமான அதுதான் இப்போ நான் சொல்றேன்.
இல்லை, இணக்கமாக தானே பேசிட்டு இருக்காங்க.
இங்க ஒரு துண்டு அங்க ஒரு துண்டு போடும்போது தான் பிரச்சனையே. ஒண்ணு ஒரு நிலைப்பாடு சரியா இருக்கணும். ஒண்ணு eps கண்டெஸ்ட் பண்றீங்கன்னா நீங்க இந்நேரம் ஒரு அணி சேர்ந்துருக்கணுமா இல்லையா? அமமுக கலைச்சிட்டு வந்து ஓபிஎஸ் தன்னை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்னம்மா தலைமையில இருக்கிற நான் வந்து ஒரு கட்சியில ஒரு புதிய கட்சி உருவாக்கி சேருங்க, இல்ல ஒரு அணி உருவாக்கிருங்க
இல்லை, அமமுக எதுக்கு சார் கலைக்கணும்? அவர் தனியாக கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு
சார். அதெல்லாம் ஒரு கட்சி சொல்லு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியல அமமுக சும்மா ஒரு பேருக்கு ஒரு வந்து ஒரு கட்சி நடத்திக்கிட்டு, அது ஒரு உப்மா கம்பெனி என்ன கேட்டா அமமுகன்றது சும்மா அம்மா பேரை பயன்படுத்திக்கிட்டு முதல்ல அதுக்கு ஒரு முடிவு பண்ணணுன்ற நான் இந்த eps சார்.
சார். டிடிவி தினகரன் தன்னுடைய ஆளுமையை தனியா குக்கர் சின்னத்துல போட்டி போட்டு ஜெயிச்சு காமிச்சார்ல சார்.
நான் திரும்ப எங்க ஜெயிச்சு காமிச்சாரு?
இங்க ஆர்கே நகர்ல ஜெயிச்சாரு.
ஏன் வந்து கோவில்பட்ட முடியல? ஏன் கோவில்பட்டின முடியல? 20 ரூபா டோக்கன் கொடுத்து ஜெயிச்சார் சார் அவரு. 20 rupees token for vote வந்துடுச்சா? டிடிவி வந்துடுச்சா? 20 rupees token for vote முடிஞ்சிடுச்சு. ஏன் அந்த 20 ரூபா டோக்கனை கொடுத்தோன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 20 ரூபா டோக்கன் கொடுத்து அங்கே ஜெயிக்க வேண்டியது தானே? 50 ரூபா டோக்கன் கொடுத்து ஜெயிக்க வேண்டியது தானே?
இல்லை, முழுக்க முழுக்க டோக்கன் கூட தான் ஜெயிச்சாருங்கிறீங்க.
பாவம் அந்த வெற்றிவேல் செத்து போயிட்டார். அந்த வெற்றிவேல் இருந்தாருன்னா அந்த ஆத்மா பேச எவ்வளோ அசிங்கப்பட்டார் தெரியுமா? அந்த வெற்றிவேல் இவரை நம்பி போனவர் அந்த 20 ரூபா டோக்கனை கொடுத்துட்டு வரும் மோசடி தேர்தல் அது ஆர்கே நகரில், புரியுதுங்களா? இன்னைக்கு போய் மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஆர்கே நகர் வந்து மிதந்துச்சு, போனார் அவரு டிடிவி.
இப்போ புரியுதுங்களா? ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தானே, அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் கூட நீ வாங்குறாள் தானே, நீ ஏன் சொல்லியிருக்கல நான் எம்பியாக இருந்த பென்ஷன் வாங்கினேன், நீ வாங்குவல்ல. இப்போ வந்து மிதந்தது டிடிவியோட வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இவர் என்ன கிழிச்சார் ஆர்கே நகர்? சொல்லுங்கள் சார், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் வேஸ்ட்டுன்ற நான் டோட்டலாக. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து எவ்வளோ தூரம் வலிமையாக இருக்குதுன்றது வந்து அடுத்தடுத்த தேர்தலில் தெரிய போகுது. ஆனால் அங்கே வந்து சின்னமும் தொண்டர்களும் சார், கணிசமான தொண்டர்கள், நான் சொல்கிற முழு தொண்டர்கள் நான் எப்படியுமே சொல்ல மாட்டேன், கணிசமான தொண்டர்கள் இருக்குது.
சார் அவருடைய ஆதரவாளர்னு கூட வச்சுக்கோங்க சார்.
ஆமாம், ஆதரவாளர் கூட வச்சுக்கலாம். ஆனால் வந்து கட்சி அவர் கையில் தானே இருக்குது. சட்டப்பூர்வமாக வந்து அவர் வந்து ஜெயிச்சிட்டார் சார், அதிமுக அவர் கையில் இருக்குது. அடுத்தடுத்து வந்து தொண்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அவர் தக்க வச்சுக்கணும், அது அவர் பார்த்துப்பாரு. இங்கே உங்க கதை என்னன்னு கேட்குறேன்
இல்லை, இன்னும் சிலர் வந்து இன்னைக்கு அதிமுகவில் பயணிக்கக்கூடிய சார், அதிமுகவில் பயணிக்கக்கூடிய இல்லை, நீங்க அப்படி சொல்றீங்க, அதிமுகவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய OPS அவர்களுடைய வந்து நெருக்கமாக தான் இருக்கிறாங்க.
சார். OPS திவாலாயிட்டார் சார். OPS அரசியல் திவாலாயிட்டார். ஆமா,
எப்ப வேணாலும் கட்சி வந்து வரலாம்.
நீங்க அதை என்ன பண்ணிடணும், புளி சாதமோ எந்த சாதமோ போட்டு அங்கே ஒரு மாநாடு நடத்தி புரட்சி தமிழர்னு சொல்லிட்டு சத்யராஜ் கிட்ட இருந்து அந்த பட்டத்தை பிடிங்கன்னு வந்து கொடுத்து தன்னுடைய ஒரு ஆளுமையாக வந்து பிரகடனப்படுத்திட்டாரு. வீரவாளை ஏந்திட்டார் EPS. நீங்கள் காஞ்சிபுரத்தில் ஒரு மாநாடு நடத்துனீங்க, நடத்தலை, நடத்துறதை அறிவிச்சிங்க, போய் இடம்லாம் கூட பார்த்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? மழை வந்துச்சு நீங்கள், அப்புறம் பனி வந்துச்சு நீங்கள்.
மழை வந்துருச்சு, அதுக்கப்புறம் நிறைய இடையூறு வந்துருச்சு.
எது மழையாவது பனியாவது நீங்கள் நடத்தி காட்டியிருக்கணும் சார். நீங்கள் போட்டியான வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆளுமையை நிரூபித்து காட்டியிருக்கணும். ஏன் பண்ணல? காஞ்சிபுரத்தில் ஒரு சிறப்பே இருக்குது, அண்ணா பிறந்த ஊர். பண்ணீங்களா? பண்ணல இல்லை, அவ்வளோதான் சார். சார் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது வருபவனை வந்து உலகமே வந்து ஞாபகம் வச்சுக்காதுன்னு ஒரு கம்யூனிஸ்டில் ஒரு தத்துவம் இருக்குது. முதல்ல வரவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேஜில் நிறுத்தப்படுவான். அவனுக்கு தான் மாலை, வீரவாள் எல்லாமே கிடைக்கும், அவார்டு எல்லாமே அவனுக்கு தான் கிடைக்கும். இரண்டாவது வருபவனை உலகம் ஞாபகம் வச்சுக்காது.
இல்லை, அப்போ OPS உடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன சார்? அவர் இல்லை ஏற்கனவே சொன்னாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு அவர் கதை. அது வேணா இப்போ பிஜேபியில் போய் சேர்ந்தாருன்னா ஒரு ஏதாவது பதவி ஒன்றா கொடுப்பாங்க. இந்த ஒரு ஏற்கனவே இந்த ஒரு பைத்தியம் ஒன்று அங்கே இருக்குல்ல, டிஎம்கேலேருந்து போன ஒரு பைத்தியம், இந்த துரசாமின்னு சொல்லிட்டு ஒரு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அங்கேயே உரண்டு கிடக்குது இந்த துரசாமின்னு ஒரு பைத்தியம்.
இல்லை, அது எப்படி சார் கவர்னர் பதவி கொடுப்பாங்களா?
அந்த மாதிரி ஒன்றா போகலாம். ரைட், ஓகே, அடிஷ்னலாக வந்து ஒரு ஆள் வந்தாச்சுப்பா, நமக்கு பெருமையாக சொல்லிக்கலாம். விபி துரைசாமி வந்து முன்னாள் சபாநாயகர், முன்னாள் முதலமைச்சர். பாருங்க எங்கள் கட்சியில் பாருங்க எவ்வளோ வளர்ச்சி பாருங்க. பிஜேபி சொல்லுவோம், எங்கள் கட்சியில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருச்சு.
முன்னாள் முதலமைச்சர் இருக்கிறாங்க, சபாநாயகர் இருக்கிறாங்க.
ஆமாம், முன்னாள் சபாநாயகர், முன்னாள் முதலமைச்சர் எல்லாம் அணி வகுக்கிறாங்க, அந்த அளவுக்கு கட்சி வளர்ந்துச்சுங்க அப்படின்னு சொல்ல முடியும். அவ்வளோதான்.
இல்லை, OPS அவர்கள் வந்து இன்னைக்கு பாஜகவுக்கு போனா அவருக்கு என்ன பொறுப்பு கொடுப்பாங்க
annamalai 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 போடுற பல சீன்களுக்கு இவங்க பக்கவாத்தியமா இருப்பாங்க. பல கச்சேரி நடத்துறாரு இல்லையா annamalai. அப்போ இவர் ஒரு பக்கம் பிபி ஊதுவார், பிபி துரைசாமி, இவர் தவுள் அடிக்க வேண்டியதுதான்.
சார்? இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கட்சியா இருந்த ஒரு கட்சியில முதலமைச்சரா இருந்திருக்கிறாரு, கட்சியோட தலைமையில இருந்திருக்கிறாரு. அவர் போய் எப்படி சார் இன்னொரு கட்சியில போய் இணைஞ்சு ஒரு பொறுப்புல இருப்பாரு?
நீங்கள் இதை கேட்டதுன்னா நான் சொல்கிறேன் சார், இது சிரிக்கக்கூடாது. நீங்கள், நான் நகைப்புக்கெல்லாம் சொல்லவே இல்லை. நான் ரொம்ப ஆழமாக நான் வந்து நீங்கள் பேசுறீங்கன்னா நானும் தயாராக இருப்பேன். ஒரு படத்தில் விவேக் சொல்லுவார். விவேக் வந்து ஒரு தாதாவாக இருப்பார். அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 பேர் இருப்பாங்க. அப்போ சொல்லுவார், ஒரு தாதான்றது ஒரு டீமை வந்து மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ தெரியுமாடா, இவனுக்கு வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி கேட்குறான், இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க் வெட்டுறதுக்கு நான் செலவு பண்ணுறேன், இப்படி ஒவ்வொன்றா வரிசையாக சொல்லிட்டே வருவார். ஒரு தாதான்றது வந்து மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமாடா, இவ்வளோலாம் நான் செலவு பண்ணிட்டு இருக்கிறேன் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் கேட்டிருப்பீங்க, எனக்கு முழுமையாக சொல்ல தெரியல, அதை ஒரு காமெடி சீன் தான் நான் பார்த்தேன். அந்த மாதிரி கட்சியை வளர்க்குறதுன்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா சார்? சாதாரண விஷயம் கிடையாது சார். ஒரு ஆட்களை சேர்க்கறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கட்சிக்கு தொண்டனை சேர்க்கறது இல்லை, அந்த தொண்டனை தக்க வச்சுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? முதல்ல அது முதல்ல நீங்கள் நம்பிக்கை பெறணும், நீங்கள் அதை செய்யணும். இது வரைக்கும் தொண்டர்களுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை இடத்துல எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ தொண்டர்கள் எந்த மாதிரிலாம் நடந்திருக்கு இவ்வளோ பெரிய கட்சியில். இது வரைக்கும் ஒரு ஈரக்கையாக உதறி இருப்பாரா?
சார் ops சொல்றீங்களா சார்?
ops தான் சொல்கிறேன்.
எவ்வளவோ அவர் பின்னாடி இன்னைக்கு சார், அவர் பின்னாடி நிறைய மக்கள் கூட்டம் இன்னைக்கு இருக்கிறாங்கல்ல, அவருடைய ஆதரவாளர் இருக்காங்கல்ல.
eps பண்ணாரான்னு கேட்காதீங்க. நீங்கள் eps பண்ணாரான்னு நீங்கள் கேட்காதீங்க. eps பண்ணாரா கேட்காதீங்க. நான் இப்போ கூட நான் சொல்கிறேன் சார், eps எங்கெல்லாம் கோட்டை விட்டாரு? ஒரு தெருமுனை கூட்டம் நடத்திருப்பீங்களா? eps கூட நடத்தல, அது வேற விஷயம் சரிங்களா? அது கட்சி அவர் கையில் இருக்குது, அவர் நாளைக்கு நடத்துறாரு. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய ஆளுமையை நிரூபிக்கிறதுக்கு அங்கங்கே மாவட்டம் தோறும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வட்டம் தோறும் என்ன சொல்ல போனால் வந்து நீங்கள் வந்து தெருமுனை கூட்டம் போட்டிருக்கணும். மாவட்டம் தோறுமா ஒன்றியம் தோறுமா நீங்கள் வந்து உங்களுடைய ஆட்கள் நீங்கள் வந்து போய் பார்த்துருக்கணும், செய்திருக்கணும். கோடி கோடியாக கொள்ளை அடித்து வச்சிருக்கீங்கல்ல, உங்களால் அது கூட முடியாதா சொல்லுங்க? கோடி கோடியா என்னன்னா 100 கோடியா 1000 கோடியான்னு கூட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அவங்க எல்லாம் கொள்ளை அடிச்சு வச்சுட்டு நீங்கள் அப்படியே பத்திரமா பூட்டி வச்சுட்டா என்ன அர்த்தம்? ஒரே ஒரு பதவி கிடைக்கும், அதையும் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருவீங்க. எப்படி சார் நிற்பாங்க உங்களோட? யோசிச்சு பாருங்க. பணத்தை கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற தொண்டர்களுக்காக ஏதாவது பண்ணணுமா இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்க. எதுவும் நீங்கள் பண்ணல, தொண்டர்களுக்கும் பண்ணல, நிர்வாகிகளுக்கும் பண்ணல, கூட இருக்கிற 4 தலைவரோட உங்களால் தக்க வச்சுக்க முடியலையே. ஒவ்வொருத்தராக பிச்சுட்டு விட்டாங்க. இப்போ முனுசாமி எங்க இருந்தார் முதல்ல? முனுசாமி முதல்ல எங்க இருந்தார்? இங்கே தானே இருந்தார், உங்ககிட்ட தானே இருந்தார். அணிமாற தலைவர் கூட அணி மாறலாம் சார். தலைவர்கள் கூட இருக்கிற தலைவர் கூட பார்த்தீங்கன்னா அது ஜெயலலிதா காலத்தில் நடந்திருக்கு சார், அணி மாறலாம். ஆனால் நீங்கள் தக்க வச்சுக்கல. இன்னொரு சொல்கிறேன் கேட்டால், தொண்டர்களை ஏன் உங்களால் உங்க கூட நிற்கலன்னு கேட்டால், எப்போவுமே வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா பரம விரோதி. அந்த வைராக்கியத்தை மெயின்டைன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பண்ணாங்க. அதையாவது நீங்கள் தக்க வச்சிங்களா?
அடிக்கடி திமுக வந்து சட்டமன்றத்தில் வந்து நீங்கள் வந்து கலைஞரை வந்து நீங்கள் வந்து பாராட்டி பேசலாம். கலைஞருடைய ஆளுமைன்றது நீங்கள் சொல்லி தான் தெரியணும் அவசியம் இல்லை. அது ஜெயலலிதா இருக்கும்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் சரியான ஆள். யாருன்னா ஓபிஎஸ். ஜெயலலிதா இறந்த பிறகு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேருக்கு நேர் எதிர் எதிராக நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய ஆளுமைன்னு கேட்டால் கலைஞரை நீங்கள் வந்து பாராட்டி பேச நீங்கள் பேர் சொல்லிக்கலாம். நான் அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவன், பெருந்தன்மை புரிஞ்சவன் எல்லாம் நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா சார்?
தொண்டர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஜே ஜா ரெண்டு கட்சி தனித்தனியாக பிரியுது சார். அப்போ வந்து ரெண்டு கேள்வி கேட்கப்படுது, ரெண்டு தரப்புல கேட்கப்படுது. ஒரு ஒரு கேள்வி நான் கேட்டேன், உங்களுக்கு அரசியல் எதிரி யார்? ஜானகி கேட்கறது, ஜானகி தரப்புல கேட்கப்படுது. அவங்க சொல்றாங்க ஜெயலலிதான்னு சொல்றாங்க. ஜெயலலிதாவிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு அரசியல் எதிரி யார்? அப்போ சொல்றாங்க எனக்கு ஜானகி கிடையாது, அதில் இருக்கிற நிர்வாகிகள் கிடையாது, கருணாநிதி தான் என் எதிரிங்க. ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு யார் எதிரியோ அவங்க தான் வந்து எனக்கு எதிரின்னு சொல்றாங்க. கருணாநிதி தான் என் எதிரின்னு சொல்றாங்க. கலைஞர் கூட சொல்லலை, கருணாநிதி எதிரி, அரசியல் எதிரி. புரட்சி தலைவருக்கு வந்து யார் எதிரியோ அவங்க தான் எனக்கு அரசியல். ஒட்டுமொத்த தொண்டர்களும் வந்து இவர் பக்கம் இவங்க பக்கம் சேர்றாங்க. எப்படி? அதுக்கப்புறம் தான் அதிமுக அவங்க கைக்கு வருது. அதுக்கப்புறம் ஜானகியை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற எல்லா தலைவரும் வந்து காலில் விழுந்து வந்து சேர்ந்துக்கிறாங்க. எப்படி நம்பிக்கை பெறணும்னு சொன்னா உங்களுக்கு அரசியல் எதிரி யாருன்னு பார்த்து அதை நீங்கள் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் வந்து ஒரு துண்டு போடுவீங்க, திமுகவுக்கும் ஒரு துண்டு போடுவீங்க, sasikala வுக்கும் டிடிவிக்கும் ஒரு துண்டு போடுவீங்க. அப்புறம் எப்படி உங்களை அரசியல் ஆளுமையாக நம்புவாங்க? நான் கேட்குறேன், சொல்லுங்க. தொண்டர்கள்னா ADMK தொண்டர்லாம் இழிச்ச மாதிரி தெரியுதா ஓபிஎஸ்க்கு? அப்போ இந்த இடத்துல ஒரு மினிமம் கேரண்டி கொடுக்குறாரா யாரு? EPS.
EPS
அப்புறம் நீங்கள் வந்து வழக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே நாங்கள் வந்து அப்ரூவராக நான் மாறினேன்னா இதெல்லாம் யார் சொல்லுவாங்க? நான் மணிரத்னம் படமாக காட்டுறாரு அவர். அப்ரூவராக மாறிட்டா அவ்வளோதான் சொல்லிட்டேன். அப்ரூவராக மாறினா அவர் ஜெயிலுக்கு போயிடுவார், பதிலுக்கு அவர் அடிக்கிறார். நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்னா இவர் ஜெயிலுக்கு போயிடுவாருன்னு.
இல்ல உண்மையிலேயே அது ஒரு சம்பவம் நடக்குமா, என்ன இருக்கு அப்படின்னு
இப்போ இவங்க என்னதான் பண்ணாங்க? இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயலலிதா அந்த மிகப்பெரிய ஆளுமை அம்மாவை என்னதான் பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி தொண்டர்களுக்கு வருதா இல்லையா? நான் கேட்குறேன்.
இல்ல மாறி மாறி ரெண்டு பேரும் நான் உண்மையை சொன்னா ஜெயிலுக்கு போயிருவேன்றாங்க.
தப்பு சார். நான் என்ன சொன்னேன்? அது அப்படி சொல்லுன்ற சொல்லு, இப்ப சொல்லு.
இது தொண்டர்கள்
கட்சி உங்ககிட்ட இல்லைன்னு போயிடுச்சு இல்லை, இப்ப சொல்லுங்க. ஓபிஎஸ் சிறந்த ஆளுமையா இருந்தா நம்ம வந்து குருமூர்த்தி மாதிரிலாம் நம்ம வந்து கேவலமா பேச முடியாது. மிக சிறந்த ஆளுமையை நிரூபிக்கணும்னு சொன்னா இப்ப சொல்லுங்க, திகார் ஜெயிலுக்கு அனுப்பணும் eps முடியுமா?
அனுப்பிட்டா என்ன நடக்கும்ன்றீங்க?
இதெல்லாம் மிரட்டல் சார். இதெல்லாம் நடக்காது சார். போகாத ஊருக்கு வழி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அண்ணன் ஜெயக்குமாருக்கு கண்டென்ட் இதெல்லாம், அவ்வளவுதான். அடுத்து நான் தான் சொல்றேன்ல, இது சார் திரும்ப நான் சொல்றேன், நீங்க ஒரு தடவை நீங்க கண்டெஸ்ட் பண்றீங்கன்னா நீங்க ரெக்வஸ்ட் வரக்கூடாது சார். எந்த ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கட்டும் சார், ரெக்வஸ்ட்லேயே முடிக்கணும். முடிக்கணும்னா அவ்வளோதான், விட்டுடணும்.
இல்ல முடிவா ஓபிஎஸ் வந்து என்ன ஆவார், அடுத்த கட்ட பயணத்தை என்ன செய்வார்னு சொல்றீங்க?
ஓபிஎஸ் வந்து வேற வழியே இல்லை சார். இனி வந்து பிஜேபிக்கு போய் அவர் இணையறத தவிர எனக்கு தெரிஞ்சு வேற வழி இருக்குதா தெரியல. பிஜேபியில் தான் அவர் இணையணும், வேற யாரும் அவரை வச்சுக்க மாட்டாங்க. இப்போ ஒருவேளை திமுக வந்தால் ஒருவேளை சேர்த்துப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு திமுக இப்போ நான் இப்போ புரியுதுங்களா?
திமுக போய் எப்படி சார் சேர்ப்பாங்க?
புரியுதுங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேற வழி இல்லை. இப்போ இனி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே போய் சொன்னாங்க. இப்போ புரியுதுங்களா? இந்த இடத்துல முக்கியமான ஒரு அரசியல் நான் ஃபினிஷ் பண்ணுறேன், நல்லா பாருங்க. இந்த இன்டர்வியூல நான் ஃபினிஷ் பண்ண சொல்கிறேன் பாருங்க. பிஜேபி தான் இங்கே எங்கள் தந்திரமாக செயல்படுது. நீங்கள் சின்ன வயசுல ஒரு கதை படிச்சிருக்கீங்களா? 4 காளை மாடுகள் ஒன்றா மேயும் போது அங்கே புலியோ சிங்கமோ வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ ஒரு தந்திரமாக ஒரு சிங்கம் வந்து என்ன பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா, சிங்கமோ இல்லை ஒரு புலி தந்திரமாக ஒரு காட்டு விலங்கு வந்து என்ன செய்யுங்கன்னா, இந்த 4 காளை மாடுகளை பிரியறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ பில்லு இருக்குது, இந்த இடத்துல இவ்வளோ பில்லு இருக்குது, அந்த இடத்துல இவ்வளோ பில்லு.
அவர்களை பிரிச்சு விட்டுறது.
இந்த நான்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 பக்கம் வந்து பசுமையை காட்டி நான்கையும் பிரிச்சிடும். எல்லாமே அங்கே நல்லா இருக்குது பில்லு, இங்கே நல்லா இருக்கு சொல்லிட்டு சொல்கிறாரு அண்ணன், சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும் அங்கே அப்படின்னு சொல்லும்போது நாலும் தனித்தனியாக போகுது, தனித்தனியாக அடித்து காலி பண்ணிடும். இங்கே யார் இந்த 4 காளை மாடுகள்னு கேட்டிங்கன்னா EPS, OPS, TTV, Sasikala. இந்த 4 காளை மாடுகளும் பிரித்து அடிக்கிற அந்த விலங்கு, காட்டு விலங்கு யாருன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி. அதிமுக கதம் கதம். இந்த சூழ்நிலை தான் நான் திரும்ப திரும்ப அடிச்சு அடிச்சு நான் வந்து சொல்றது காரணம் கேட்டேன்னா, அதிமுக இனி அழிவை நோக்கி சரியும். eps தலைமையிலே கூட இருக்கட்டும், சரியும். இனி தனக்கு அந்த கட்சியில் எதிர்காலமே நம்ம பார்த்தீங்கன்னா காட்டி கொடுக்குற வேலைகள்லாம் நடக்கும். அப்போ சரியும் போது இந்த சரீர வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Naam Tamilar Seeman வந்து அறுவடை பண்ணுவார். இந்த வாக்குகளை வந்து கேஷ் பண்ணுவார். அப்போ திமுகவுக்கு வந்து வலிமையான எதிரி யாருமே இல்லை. இன்னும் வந்து திமுக பார்த்து பம்மிக்கிட்டு தான் இருக்கிறாரு. யாரு? eps. முழு வீச்சில் இல்லை, முழு வீச்சில் இல்லை, இருக்குது, எதிர்ப்பு இருக்குது, முழு வீச்சு ஆமாம் இருக்கு. ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இருக்க வரைக்கும். அப்போ இந்த 2026 நம்பிக்கையான திமுக எதிரி இல்லை. மக்கள் நம்பக்கூடிய எதிரி யார்? திமுக வந்து எதிரி யார்? மக்கள் நம்பக்கூடிய எதிரி யார்? seeman, Naam Tamilar. அடிச்சு விளையாடுவாரு. பாக்குறீங்களா? நான் சொல்றது யதார்த்தமான உண்மை, பொறுத்து இருந்து பாருங்க.
நிச்சயமா சார், நீங்க சொன்னது போல அடுத்த கட்டமாக என்ன மாதிரி நகர்வு நடக்குதுன்றது பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்ட மிக்க மிக்க நன்றி.
நன்றி.